வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். Praise the Lord. நம்மை குறித்து ஒரு கரிசனை உடையவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எத்தனை பேர் அந்த சமுதாயத்திலே நம்மை குறித்து கரிசனையா இருப்பாங்கன்னா ஒரு சிலர் இருப்பார்கள், ஒரு சில நண்பர்கள் இருக்கிறார்கள். Praise the Lord. நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அப்பேற்பட்டவர்களும் நம்மை விட்டு விலகி போனா கூட ஆண்டவராகிய தேவன் விலகவே மாட்டாராம். Praise the Lord. Hallelujah. ஆகையால் தான் மலைகள் விலகினாலும் மலை போல நம்முடைய வாழ்க்கையை நம்பியிருந்தவர்கள், Praise the Lord, நமக்கு ஆறுதலாக இருப்பார்கள், நமக்கு உதவி செய்வார்கள், நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள், நாம் விழும்பொழுது நம்மை தூக்கி நிறுத்துவார்கள் என்று நினைத்தவர்கள் எல்லாம் விலகி போனாலும், Praise the Lord, எப்பேற்பட்ட மலையாக நாம் நினைத்திருந்தவர்கள் விலகி போனாலும், எல்லாம் கடந்து போகிறது தான் இந்த உலகத்துல, அது வேற விஷயம். பர்வதங்கள், ஹல்லேலூயா, இந்த எப்பேற்பட்ட பர்வதமாக இருந்தாலும் சரி, Praise the Lord, இந்த விலகி போகிற மலைகளும் விலகி போகிற பர்வதங்களையும் நாம் கண்டுபிடிக்க முடியாது. எப்போது நமக்கு என்ன நேரிடுமோ என்று யாருக்கும் தெரியாது. Praise the Lord. நாளை நடப்பது யாருக்கும் தெரியாது. Praise the Lord. அடுத்தது என்ன நடக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா காலங்களும் சமயங்களும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. ஆகையால் தான் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் அதான் பிரியமானவர்களே. அவர் மாற மாட்டாரு. நீ நம்பியிருந்த மலைகள் விலகி போனாலும், நம்பியிருந்த பர்வதங்கள் நிலைபெயர்ந்து போனாலும், என் கிருபை உன்னை விட்டு விலகவே விலகாது. Praise the Lord. ஆகையால் இதை சொல்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன் நம்மை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். சோர்வு உள்ள இந்த சமுதாயத்திலே, உபத்திரம் உள்ள இந்த சமுதாயத்திலே, போராட்டம் நிறைந்த இந்த சமுதாயத்திலே ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை உற்சாகப்பட செய்கிறது. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் எதற்கு ஆண்டவர் கொடுக்கிறார்? அவர் சொல்லும்போது சொல்றாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று. அப்ப சமாதானத்தினுடைய உடன்படிக்கை, சமாதானம் இல்லாம இந்த சமுதாயம் வாழ்ந்துகிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல சமாதானமே கிடையாது. அதனால்தான் வேதம் சொல்றது, ஒரு உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் என்ன லாபம்? இந்த ஜீவன் நமக்கு கொடுத்தது ஆண்டவர். Praise the Lord. Hallelujah. இந்த ஜீவனை நாம் காப்பாற்ற வேண்டுமானால் அவரை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். Praise the Lord. ஆகையால் தான் என் சமாதானத்தின் உடன்படிக்கை. அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுத்த சமாதானத்தின் நிமித்தம் இந்த பூமியிலே கடக்க முடியாத பிரச்சனையெல்லாம் கடந்து போகும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுறார். ஹல்லேலூயா. நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, நாம் மனிதர்கள். ஆனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் அந்த கிருபை நம்மை காப்பாற்றுகிறது. Praise the Lord. ஏனென்றால் சமாதானத்துடைய உடன்படிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகம் தரக்கூடாத சமாதானம், உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். Praise the Lord. ஆகையால் சமாதானத்துடைய உடன்படிக்கை. உலகத்தில் எத்தனையோ சமாதான உடன்படிக்கை பண்றாங்க. அல்லேலூயா. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு உடன்படிக்கை பண்றாங்க. அந்த உடன்படிக்கை மீறி விடுகிறார்கள். அல்லேலூயா. ஆனால் நம் மீது வைத்த ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கை இருக்கு பாருங்க, அவர் மீறவே மாட்டார். அல்லேலூயா. நாம் எவ்வளவு விலகி போனாலும் கர்த்தர் அந்த கிருபையினாலே நம்மை இழுத்துக் கொள்வாராம். Praise the Lord. அந்த கிருபை நம்மை இழுத்துக் கொள்ளும். மனிதன் என்பவன், மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள். எல்லாவற்றையும் படைத்து நல்லது நல்லது என்று சொன்னார். ஆனால் மனிதனை படைத்த பிறகு மனஸ்தாபப்பட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஆனாலும் அவருடைய கிருபை நம்மை காப்பாற்றுகிறது. உங்களுக்கு தொடர்ந்து இந்த மே மாதம் 5ஆம் மாதம் என்பது அந்த கிருபையினுடைய மாதம். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல நாம் ஆண்டவர் பக்கம் திரும்பும் பொழுது ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். பெரிய காரியங்களை செய்வார், நிச்சயமா செய்வார். நீங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார். நீங்கள் ஆராய்ந்து பார்க்க முடியாத காரியங்களை இயேசு செய்வார். அதை நீங்கள் விசுவாசியுங்கள். ஏதோ வந்தோம் கேட்டோம் போனோம் என்று இருக்கக்கூடாது. அப்ப இந்த இன்னசென்ட், தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்தி இந்த சமுதாயத்திலே உயர்த்தி உங்கள் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் என்னை மகிமைப்படுத்துகிறவனை நான் மகிமைப்படுத்துவேன், என்னை கனப்படுத்துகிறவனை நான் கனப்படுத்துவேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவேன் என்று நமக்கு சமாதானத்துடைய உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை ஒரு நாளும் கடந்து போகவே போகாது. Praise the Lord.
ஹல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். உங்கள் ஆத்துமா பிழைக்கும். இயேசு சொன்னார், நான் வாழ்கிறேன், நீயும் வாழ்வாய். நான் பிழைக்கிறேன், நீயும் பிழைப்பாய். இது யாருக்கு சொல்லப்பட்டது? ஆண்டவரை நம்பி வந்த பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்டது. இந்த வார்த்தை தான் நம்மை பிழைக்க செய்கிறது. எவ்வளோ பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தர் நம்மை பிழைப்பு ஊட்டுகிறார். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், ஜீவனை கொடுத்து அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படியாக நம்மை அவர் அழைத்து கொண்டே போறார். Praise the Lord. நம்மிடத்துல என்ன தகுதி இருக்கிறது? ஒன்றும் இல்லை. Praise the Lord. ஒன்று, we are not rich people. இல்லை, நாம் பெரிய பணக்காரர்கள் அல்ல, நாம் எளிமையும் சிறுமையுமானவர்கள். அதனால்தான் தாவீது சொல்றாரு, ஏழ்மையிலிருந்து வந்தன்றார், குப்பையிலிருந்து ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டன்றாரு. ஆனா நான் வாழ்கிற இந்த சமுதாயத்தில் பரதேசியாக இருக்கிறேன் என்று தாவீது சொன்னார். அந்த தாவீதை கர்த்தர் கைவிடவே இல்லை. உங்களை கைவிடவே மாட்டார். நிறைய பேரை கைவிட்டுறாரு சமுதாயத்தில், ஆனா நம்மளை கைவிடாம காப்பாத்துறாரு. அதுதான் கிருபை. ஏன்னா கிருபை மாறாது. ஹல்லேலூயா. ஆகையால் தான் நம்முடைய சபையினுடைய பேர் கூட தேவனுடைய கிருபையின் சபை. இது மனிதனை நம்பி இருக்கிற சபை அல்ல. எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், இந்த பிக் ஆர்கனைசேஷன் ஏதாவது இருந்தாலும் கூட யாரை நம்பி இல்லை, நாம் தேவனுடைய கிருபையை நம்பி இருக்கிறோம். பார்ப்பதற்கு சுலோவா தான் இருக்கும் வாழ்க்கை, ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஹல்லேலூயா. துவக்கம் அற்பமாகத்தான் இருக்கும், ஆனால் கிருபை பெற்ற பிள்ளையுடைய வாழ்க்கையிலே முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். அது முதல்லயே தாயினுடைய வயிற்றில உருவாகும் முன்னவே நம்மை தெரிந்து கொண்டார். Praise the Lord. ஆகையால் தான் இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தம் உள்ள ஆண்டவர். உலகத்தில் வேறு யாரும் பரிசுத்தம் கிடையாது. ஆனால் அவருடைய கிருபை நிமித்தம் அவரிடத்திலே அழைக்கப்பட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். எவ்வளவு உலகம் செய்யுமா? அது செய்யவே செய்யாது, செய்ய முடியாது. ஹல்லேலூயா. வாழ்க்கையில மனிதனுக்கு எவ்வளோ உதவிகளோ, எவ்வளோ காரியங்கள் இருக்கிறது சமுதாயத்தில். ஆனா பாவத்தை மன்னிக்கும்படியான காரியம் இயேசுவிட்ட மாத்திரம்தான் இருக்கு. ஹல்லேலூயா. ஆகையால் என்ன சொல்றாரு? உங்கள் செவிகளை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்.
The Lord. ஏன் பிழைக்கும்னாக்க, தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ஹல்லேலூயா. அப்ப அந்த தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் என்ன பண்ணுவேன்? உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். நித்திய உடன்படிக்கையாக. இது ஏதோ 1ஆம் தேதி முடிகிற வார்த்தை இல்லை, நித்திய நித்திய காலமா உங்களோட வரக்கூடிய வார்த்தை. இந்த கிருபை உங்களோடு கூட வரும். Praise the Lord. ஆகையால் பிரியமானவர்களே, அன்பானவர்களே, எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, சங்கீதம் 20:6 என்ன சொல்கிறது என்று சொன்னால், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. அப்ப இந்த கிருபையை கொடுக்கிற ஆண்டவர் என்ன கொடுக்கிறார்? அடுத்தது அபிஷேகத்தையும் கொடுக்கிறார். கிருபையோடு சேர்ந்த அபிஷேகம். Praise the Lord. அநேகர்களுக்கு அப்படி கிடையாது. நமக்கு ஆண்டவர் கொடுக்க இலவசமா கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்போது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பாராக. ஹல்லேலூயா. நாம் ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் அவர் கேட்கவில்லை என்று சொல்லி நினைத்து விடாதீர்கள். அவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். அவருடைய கண்கள் இரவும் பகலும் தம் பிள்ளைகள் மீது நோக்கமாக இருக்கிறது. இந்த பூமியில உலாவிக் கொண்டிருக்கிறார். என்னப்பா இது, அவர் உலாவனா ஏன் இப்படி கஷ்டம், ஏன் இப்படி தொந்தரவு, ஏன் இப்படி நிந்தைகள் என்று நினைக்கலாம். இல்லை, கிருபை செய்யும், செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டா செய்யும். ஹல்லேலூயா. Praise the Lord. சங்கீதம் 18 பார்க்கிறோம். 17ஆம் வசனத்திலிருந்து கிருபை பெற்ற மனிதனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படி உதவி செய்கிறார் பாருங்க. 17ஆம் வசனத்திலிருந்து, என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். கிருபையை பெற்றவர்களுக்கு ஆண்டவர் செய்கிற உதவி தாங்க. ஹல்லேலூயா. என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். எத்தனை முறை நம்மளை விடுவித்திருக்கிறார் ஆண்டவர். Praise the Lord. அடுத்தது என்ன சொல்றாரு? என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார்.
எதிரிட்டு வந்தார்கள், எத்தனையோ ஆபத்தில் எதிரிட்டு வந்தார்கள். ஆனால் நமக்கு யார் ஆதரவு? கர்த்தர் தான் ஆதரவு. பெரிய செல்வ சீமானுங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க நமக்கு ஆதரவுலாம் இல்லை. நம்முடைய எளிமையும் சிறுமையானவருக்கு ஆண்டவர் தான் ஆதரவு. ஏன்னா அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கிருபை உனக்குள் கிரியை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். உங்கள் மீது அவர் பிரியமா இருக்கிறார். கிருபை கொடுக்கிறார்னா என்ன? சும்மா இல்லை, பிரியமா இருக்கிறார்னு அர்த்தம். Praise the Lord. அப்ப அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். உங்களை தப்பு, நம்ம எத்தனையோ உபத்திரவத்தின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில நம்மளை தப்பு வைத்திருக்கிறாரு. இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நானும் அனுபவிச்சவன். கர்த்தர் நல்லவர் என்பதை நான் அனுபவித்தவன். Praise the Lord. Hallelujah. எத்தனையோ முறை வாழ்க்கையில நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார். அப்ப இந்த கிருபை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் செய்கிற காரியம் தான். பதிலளிப்பார், ஆதரவா இருப்பாரு, தப்பு வைப்பாரு, உனக்கு பலன் கொடுப்பாரு. அல்லேலூயா. இது யார் கொடுப்பார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் பிள்ளைகளை வெட்கப்படுத்தவே மாட்டார். அதுதான் வேதம் என்ன சொல்வது? அவர்களோ அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. வெட்கப்படுத்தும்படி அநேக காரியங்கள் நடக்கத்தான் செய்கிறது. Praise the Lord. நம்மை உதாசீனப்படுத்துகிறார்கள், உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆனாலும் அந்த கிருபை உங்களுக்கு உதவி செய்துகிட்டே இருக்கும். உதாசீனப்படுத்த படுத்த, உங்களை கிரிட்டிசைஸ் பண்ண பண்ண ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த கிருபை மேல கொண்டு வந்துகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, அந்த கிருபை தான் தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபையை தம் பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல கொடுக்கிறார். அந்த கிருபை மாறாது. ஹல்லேலூயா. அந்த கிருபை தான் நம்மை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறது. தாவீது கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு இருந்து நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்தது போல தம் பிள்ளைகளை அவர் விருத்தி அடைய செய்வார். அதான் சொல்லுவாங்க, slow and steady win the race. ஹல்லேலூயா. நான் வெற்றி பெறுவதற்காக பிறந்தவன், தோல்விக்காக அல்ல. ஹல்லேலூயா. தோல்வி வந்திருக்கலாம், பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம், பல ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் என்னுடைய முடிவு வெற்றியாக இருக்கும். நம்முடைய முடிவு வெற்றியாக இருக்கும். Praise the Lord.
ஹல்லேலூயா. ஆகையால் பிரியமானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, அதான் சங்கீதம் 23 5ஆம் வசனத்துல தாவீதுடைய சங்கீதம். Praise the Lord. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய அவர் தாவீது என்ன சொல்றாரு? தொடக்கத்துல நான் வசனத்தை படிச்சீங்கன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சி அடையேன். ஹல்லேலூயா. நிறைய அந்த வசனம் 6ஆம் வசனம் வரலும் படிச்சீங்கன்னா 1ல இருந்து 6 வரலும் ஆண்டவர் எப்படி தாவீதை நடத்தினார் என்பதை பார்க்க முடியும். அந்த தாவீது தான் ஆண்டவர் தாவீது சொல்றாரு, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நான் ஆசீர்வாதத்தையும் நான் உயர்வை பெறுவதற்கும் சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை பெறுவதற்கும் என்னை அவர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கிறிஸ்தவனாக இருப்பது முக்கியமல்ல, கிறிஸ்துவ உடையவனாக இருக்கிறவன் கிருபையா இருப்பது முக்கியமல்ல, அந்த கிருபையோடு சேர்ந்த இந்த அபிஷேகம் இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்துகிட்டே இருப்பார், உதவி செய்துட்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் 27ஆம் சங்கீதத்தில் 6ஆம் வசனம் என்ன சொல்கிறது? இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களை மேலாக உயர்த்தப்படும், அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. இதெல்லாம் தாவீது சொல்றது. ஹல்லேலூயா. இது யாரு? தாவீதுக்கு மாத்திரமா ஆண்டவர் சொன்னாரு? நம் ஒவ்வொருவருக்காகவும் எழுதி வைக்கப்பட்ட வசனங்கள் இதெல்லாம், சும்மா எழுதப்பட்டதல்ல. இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும், அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். வேதம் சொல்கிறது, நன்றி அறிதல் உள்ளவளாக இருங்கள். அதனால்தான் நம்ம சபைக்கு வருகிறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம், மனுஷனுக்கு அல்ல. அல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அதனால்தான் தாவீது சொல்றாரு, இப்போ என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். Praise the Lord. அப்ப விரோதிகள் இருக்கத்தான் செய்றாங்க. இந்த உலகத்தில் விரோதிகள் இருக்கத்தான் செய்றாங்க. ஆண்டவருடைய பெயரை கெடுக்கும்படி, இயேசுனுடைய பெயரை கெடுக்கும்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பல சோதனைகளை சமுதாயத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் தோற்று போனவர்கள் அவர்கள். Praise the Lord. அவர்கள் தோற்று போனவர்கள். ஆண்டவரை நம்பி இருக்கிறவன் தான் செழிப்பான், அவன் தான் உயர்த்தப்படுவான், அவன் தான் ஆசீர்வதிக்கப்படுவான். ஏனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். Praise the Lord. Hallelujah. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்கள், அவர் நல்லவர். கிருபையை பிடித்துக் கொள்ளுங்கள், விலகி போகாதபடி காப்பாற்றுவார். இந்த உலகத்தோட ஒத்த வேஷம் தரிக்காதபடி காத்துக்கொள்வார். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் உயர்த்த உயர்த்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவரை நெருங்கி வந்து கொண்டே இருக்கணும். உலகம் பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பயங்கரமா இருப்பாங்க. அதை பார்த்தா நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. Praise the Lord. அப்ப பலப்படுத்துகிற கிறிஸ்து இந்த கிருபையை கொடுக்கிறாருன்னா சாதாரண விஷயம் அல்ல. ஆகையால் இந்த மாதத்துல, இந்த 5ஆம் மாதம் கிருபை நிறைந்த ஒரு மாதம். ஹல்லேலூயா. உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, வாயுடைய வார்த்தைகள், ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற சகல விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதம் இது. ஹல்லேலூயா. ஆகையால் உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். எந்த சூழ்நிலையும் எதையும் பார்த்து பயந்து போய்விடாதீர்கள். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் கிருபையின் மேல கிருபை கொடுப்பார். தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபை நம் ஒவ்வொருவருக்கும் அருளுவார். எப்படி தாவீது போன இடம் வந்த இடமெல்லாம் தாவீதை காப்பாற்றி தாவீதை கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்தார். தாவீதும் தேவனுடைய சித்தம் என்ன என்று அறிந்து அதையும் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. எந்த நோக்கத்திற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டாரோ உங்களை, அந்த நோக்கத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதே நேரத்தில் நீங்கள் தேவனுடைய சித்தத்தையும் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறணும். ஹல்லேலூயா. ஆகையால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது, தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது, அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. யாவும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. தடைகள் யாவையும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. வியாதியின் நேரத்தில் காத்த கிருபை, விடுதலை கொடுத்த தேவ கிருபை. வியாதியின் நேரத்தில் காத்த கிருபை, விடுதலை கொடுத்த தேவ கிருபை. சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாமல் தாங்கிட்ட தேவ கிருபை. சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாமல் தாங்கிட்ட தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் தகப்பனே, ஆண்டவரே, இந்த மாதத்துடைய மே மாதம் 1ஆம் தேதி உடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தனித்தனியாக பேர் பேராக ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபையிலும் உடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாக ஜெபிக்கிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலையுயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்ல தேவன் சமாதானத்தினுடைய உடன்படிக்கை. நீர் மனதுருக்கம் உள்ள தேவனாக இருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் மீது நீங்கள் மனதுருக்கமாக இருக்கிறீங்க. இந்த கிருபை என்றைக்கும் மாறாது அப்பா. தனித்தனியாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, சுகபலம் தாருங்க, ஆரோக்கியம் தாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு இருந்து நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வது போல பிள்ளைகள் விருத்தி அடையட்டும். பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்பி நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன தேவன் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.